நான் தாத்தா தான். நான் அவன் அழுகும் போது தான் நான் அவன் முகத்தை பார்ப்பேன். இவன் எதுக்கு அழுகிறான், ஏன் அழுகிறான், ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி விசித்திரமா நான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த காரியத்தை பார்த்த உடனே என் மகள், இதற்காக தான் என் மகன் அழுகின்றான், இதற்காக தான் அவன் இப்படி குரல் கொடுக்கின்றான் என்று சொல்லி மகள் சொல்வதை பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். பரிசுத்த பவுல் ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். பரிசுத்த பவுல் எழுதின நிருபம் ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான்.
தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். அல்லேலூயா. தேவனில் அன்பு கூர்ந்தாலே போதும், தேவன் என்ன செய்கின்றாராம்? நம்மை அறிந்து வைத்திருக்கின்றார். தேவனில் அன்பு கூர்ந்தால் தேவன் நம்மை அறிந்து வைத்திருக்கின்றார். எத்தனை அருமையான ஒரு பாக்கியம் இது. எனக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான். அவனுக்கு இப்போதான் ரெண்டு மாசம் ஆச்சு. நான் என் மகளை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன், என் மகா என்ன செய்கிறான். அவன் ஒவ்வொரு விதமா சில நேரங்களிலே அழுவான். அவனுடைய அழுகையை பார்த்து என்னுடைய மகள் சொல்லுவாள், இதற்காக தான் என் மகன் அழுகுறான், இதற்காக தான் அவன் இப்போ இந்த மாதிரி பேசுகிறான், ஊ ஆன்றானா அந்த ஊ ஆன்ல பல அர்த்தங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி என் மகள் சொல்லுவாள். நான் இதை பார்த்து ஆச்சரியப்படுவேன், எப்படி என் மகளுக்கு இதெல்லாம் தெரியுது? ரெண்டு மாதம் குழந்தை தான், அது அழுகின்றது, விதவிதமா அழுகின்றது. அந்த விதவிதமான அழுகின்ற அந்த காரியத்தை பார்த்த உடனே என் மகள், இதற்காக தான் என் மகன் அழுகின்றான், இதற்காக தான் அவன் இப்படி குரல் கொடுக்கின்றான் என்று சொல்லி மகள் சொல்வதை பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். காரணம் என்ன? என் மகள் தன்னுடைய மகனை அன்பு கூறுகிறாள். தன்னுடைய மகனை அன்பு கூறுவதினாலே அந்த மகனை அவன் அவள் அறிந்திருக்கின்றாள். என் மகள் அவளுடைய மகனை அறிந்திருக்கின்றாள். நான் தாத்தா தான். நான் அவன் அழுகும் போது தான் அவன் முகத்தை பார்ப்பேன், இவன் எதுக்கு அழுகிறான், ஏன் அழுகிறான், ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி விசித்திரமா நான் பார்த்துட்டு இருப்பேன். ஆனா என் மகன் சொல்லுவா, டேடி அவன் அழுறது இதுக்காக தான் அழுகுறான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லுவா.
ஒரு சாதாரண மனிதனுக்கே தன்னுடைய பிள்ளை உடைய சூழ்நிலை என்ன, எதற்காக அழுகின்றது, அவனுடைய திட்டம் என்ன, அவனுடைய தேவை என்ன என்று சொல்லி ஒரு சராசரி மனுஷனுக்கே தெரியும் பொழுது நம்மை உண்டாக்கின ஆண்டவர், அல்லேலூயா, நம்மை உண்டாக்கின ஆண்டவர் பேரிலே நாம் அன்பு கூறும் பொழுது நாம் தேவனால் அறியப்பட்டவர்களாய் நாம் இருக்கின்றோம். தேவனால் அறியப்பட்டவர்களாய் நாம் இருக்கின்றோம். இந்த காலை நேரத்திலே நீங்கள் இந்த ஆலயத்திற்குள்ளாக இருப்பதின் நோக்கம் என்ன? நீங்கள் தேவன் மேல் அன்பு செலுத்துவதினாலே, நீங்கள் தேவனை நேசிப்பதினாலே, அந்த தேவனை தேடி நாடி ஓடி இந்த காலை நேரத்திலே வந்திருக்கின்றீர்கள். காலை எட்டரை மணிக்கெல்லாம் நீங்க ஆலயத்துக்கு வந்துட்டீங்க. காரணம் என்ன? உங்களுக்கு என்ன வேலை இல்லையா வீட்டுல? இல்ல வேற எதுவும் பணியை நீங்கள் செய்யக்கூடாதா? ஆனால் என் ஆண்டவரை தேடி நான் போவேன், என் ஆண்டவரை நான் நேசிக்கின்றேன் என்று சொல்லி நீங்கள் தேடி வருவதினாலே நீங்கள் தேவனால் அறியப்பட்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய தேவைகள் என்னதென்று தேவன் அறிந்திருக்கின்றார். நிற்கின்ற நான் ஒருவேளை உங்களுடைய உள்ளத்தின் காரியங்களை அறியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவன் பேரில் நீங்கள் அன்பு செலுத்தி அவரை தேடி வந்திருப்பதினாலே தேவன் உங்களை அவர் அறிந்து உங்களுடைய மனவாஞ்சைகளை நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கின்றார். அதை தான் ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம். இந்த காலை நேரத்திலும் கூட உன் மனவாஞ்சைகளை நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அருமையான போதகர் அழகாக அவர் சொன்னார், இந்த நல்ல நாளிலே நாங்கள் இந்த சபைக்காக ஒரு அருமையான ஒரு அஸ்திபாரத்தை நாங்கள் எழுப்ப நாங்கள் விரும்புகின்றோம். இந்த சபையை பெரிதாக நாங்கள் கட்ட விரும்புகின்றோம். எந்த விசுவாசத்துல? ஒருவேளை லட்சங்கள் அவர் கரங்கள்ல இருக்கின்றதா, இல்ல கோடிகள் அவர் கரங்கள்ல இருக்கின்றதா என்றால் இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் அவருக்கு தெரியும், நான் தேவனை அன்பு கூறுகின்றேன், அவ்வளவுதான். நான் ஆண்டவருக்காக நான் செய்கின்றேன். ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்து எனக்காகவும் யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நான் இங்க உட்கார்ந்து இருக்கும் போது ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அருமையான உங்களுடைய போதகர் ஒரு சபையை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை, ஒரு சுவிசேஷகனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர். ஆனா ஆண்டவர் அவர் பேரில் ஒரு பொறுப்பை கொடுத்தார். அவருக்கு ஆர்டினேஷன் கொடுத்தவன, அபிஷேகத்தை பெற்ற உடனே ஆண்டவர் அவரோடு ஒரு பேசினார். எனக்காக ஒரு சபையை கட்டு என்று சொல்லி ஆண்டவர் அவரிடத்தில் சொன்னார். ஐயா, நான் சொல்வது உண்மையா?
அதன் பேரிலே ஒரு சபையை நிலைநாட்டினார். இதோடு நிறுத்தி இருக்கலாம் அவர். நம்ம தான் சபையை ஆரம்பிச்சாச்சே, நிலை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினைத்தாரு? நான் ஆண்டவருக்கும் பெரிதான காரியத்தை நான் செய்வேன், ஆண்டவருக்கு பெரிதான காரியத்தை செய்வேன். காரணம், ஆண்டவர் பேரில் அன்பு கூறுவேன், ஆண்டவருக்கு எல்லாவற்றையும் செய்வேன், ஆண்டவர் என்னை அறிந்திருக்கின்றார். அப்ப ஆண்டவர் என்கிட்ட நான் உட்கார்ந்திருக்கும் சொன்னாரு, இந்த போதகருக்கு நீ கட்டாயம் உதவி செய்யணும்டா, இந்த போதகர் கட்டாயம் நீ உதவி செய்யணும். நிச்சயமாக ஐயா, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். நீ புது திருச்சபை கட்டும்பொழுது என்னால முடிஞ்ச உதவியை நான் கட்டாயம் செய்வேன். இது ஆண்டவர் சொன்ன காரியம், நானா எண்ணி நான் செய்யல. ஆண்டவர் இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கும் ஆண்டவர் சொன்ன காரியத்தை நான் செய்ய போகின்றேன், அவ்வளவுதான். ஒன்னும் பெருசா செய்ய போறதில்லை, என்கிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொடுக்க போறேன், அவ்வளவுதான். ஒன்றும் பெரிய காரியம். ஆனால் அதை தேவன் ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேகத்துல உன்னை அதிபதி ஆக்குவேன். ஆண்டவர் செய்கின்ற காரியம் அதுதான். இங்கு அதுதான் அவர் சொல்லுகின்றார், தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கின்றான்.